ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு சூழ்நிலை, ஒரு எதிர்பார்ப்பு இல்லாத ஒரு வாழ்க்கை. ஏன் விடிகிறது என்னுடைய வாழ்க்கையில? காலையில ஏன் தான் விடியுதோ அப்படின்னு எழுந்திருக்கும் போது யாரா நினைச்சுன்னு இருக்கீங்களா? தூங்கும் போது என்ன ஜென்மண்டா இது, இந்த பழுப்பு பழைக்கிறதுக்கு நாம செத்து போனா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு யாராவது ராத்திரி தூங்கும் போது அப்படி நினைச்சுன்னு இருக்கிறீங்களா? மரணத்திற்கு ஏதுவான ஒரு சூழ்நிலைகளை பார்த்த மாத்திரத்துல உடைந்து போயிடுறீங்க, அழுவுறீங்க, கண்ணீர் விடுறீங்க, கர்த்தர் மேல நம்பிக்கை இல்லாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுறீங்க. தள்ளப்பட்டு இருக்கிறீங்களா? உங்களுடைய பிள்ளையினுடைய திருமணம் அது தாமதமாக்கி கொண்டிருக்கிறதா? உங்களுடைய குடும்பம் கணவன் மனைவிக்கு இடையில சண்டையும் சச்சரவும் நடந்து கொண்டிருக்கிறதா? உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில ஆசீர்வாதம் இல்லாம இருக்கிறீங்களா? நீங்க தொட்டு கையிட்டு செய்யற காரியங்கள் எல்லாம் வெற்றி கொண்டு போதா? கர்த்தர் சொல்றாரு, எந்த இடத்துல நீங்க போராடி போராடி மரித்த எலும்புகளால சூழப்பட்டு நீங்க நொந்து நூடல்ஸாக இருக்கிறீங்களோ அந்த இடத்துல கர்த்தர் உங்களை எழும்பி பிரகாசிக்கும்படிக்காக இன்றைக்கு அவர் உங்களை மாற்றப் போகிறார். எதிர்பாராத காரியங்களை உங்கள் வாழ்க்கையில நடக்கும்படிக்காக கர்த்தர் செய்ய போகிறார். எதிர்பார்த்த ஆசீர்வாதம் நடக்காமல் போயிருக்கிறதா? கர்த்தர் சொல்கிறார், உங்களுக்கு முன்பாக திறந்த வாசலை நான் வைத்து ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க பண்ணும்படிக்காக நான் இன்றைக்கு செய்ய போகிறேன். அற்புதம் நடக்காமல் இருக்கிறீங்களா? அதிசயம் காணாமல் இருக்கிறீங்களா? உங்களுடைய வாழ்க்கையில அதிசயத்தை அற்புதத்தை துவக்க போகிறேன், அதை நானே முடிக்க போகிறேன். உங்களுடைய வாழ்க்கையில உலர்ந்து போயிருக்கிற எல்லா காரியத்தின் மேலையும் பரிசுத்த ஆவியானவர் அசைவாடி உயிரடைய செய்து மறுபடியும் அதற்குள்ள ஜீவனை கொண்டு வந்து நீங்கள் விரும்பின, நீங்கள் எதிர்பார்க்கிற, நீங்கள் ஆசைப்பட்டிருக்கின்ற நல்ல வாழ்க்கைக்கு நேராக நான் உங்களை நடத்தி கொண்டு போக போகிறேன் என்று சொல்லி உங்கள் மேல மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு சூழ்நிலை, ஒரு மரணம் ஆண்டு கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலை. ஒருவேளை இன்னைக்கு நீங்க அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கலாம். மரணம் உங்களை சூழ்ந்து கொண்டிருக்கலாம். மரணத்தின் அதிபதி உங்களுக்கு விரோதமாய் எழும்பி வந்திருக்கலாம். மரணத்தினுடைய வாசனை உங்களை சூழ்ந்து கொண்டிருக்கலாம். சகோதரனே சகோதரியே, கர்த்தர் பேசிக் கொண்டு இருக்கிறார். ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு சூழ்நிலை, ஒரு எதிர்பார்ப்பு இல்லாத ஒரு வாழ்க்கை. ஏன் விடுகிறது என்னுடைய வாழ்க்கையில? காலையில ஏன் தான் விடியுதோ அப்படின்னு எந்திரிக்கும் போது யாரா நினைச்சுன்னு இருக்கீங்களா? தூங்கும் போது என்ன ஜென்மண்டா இது, இந்த பழுப்பு பழைக்கிறதுக்கு நாம செத்து போனா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு யாராவது ராத்திரி தூங்கும் போது அப்படி நினைச்சுன்னு இருக்கிறீங்களா? அதுதான் மரித்து போன எலும்புகள் சூழ்ந்திருக்கிற பள்ளத்தாக்கின் நடுவுல நடக்கிற ஒரு அனுபவம். ஆண்டவர் சொல்றாரு, உங்களை பரிசுத்த ஆவியானவரால் அபிஷேகம் பண்ணியிருக்கிறார், உங்கள் மேல தேவனுடைய கரம் இறங்கி இருக்கிறது. ஆனா ஒரு மரணத்திற்கு ஏதுவான ஒரு சூழ்நிலைகளை பார்த்த மாத்திரத்துல உடைந்து போயிடுறீங்க, அழுவுறீங்க, கண்ணீர் விடுறீங்க, கர்த்தர் மேல நம்பிக்கை இல்லாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுறீங்க. தள்ளப்பட்டு இருக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்றாரு, அதுதான் மரித்த பள்ளத்தாக்கு மத்தியில இருக்கிற எசேக்கியேலின் அனுபவம். அப்போ எந்த விதமான ஒரு ஆசீர்வாதமும் இல்லாமல் இருக்கிற ஒரு இடம் தான் அந்த மரித்த. ஆமா, அப்ப இன்றைக்கு உன்னுடைய பிள்ளையினுடைய திருமணம் அது தாமதமாகி கொண்டிருக்கிறதா? உங்க கையில ஒரு மரித்த எலும்பு இருக்கிறது. உங்களுடைய குடும்பம் கணவன் மனைவிக்கு இடையில சண்டையும் சச்சரவும் நடந்து கொண்டு இருக்கிறதா அப்படின்னு சொன்னா ரெண்டு பேரும் கையில என்ன வச்சுருக்கிறீங்க?
ஆமா, ரெண்டு பேரும் கையிலையும் உலர்ந்து போன எலும்பு வச்சுன்னு இருக்கிறோம். உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில ஆசீர்வாதம் இல்லாம இருக்கிறீங்களா? நீங்க தொட்டு கையிட்டு செய்கிற காரியங்கள் எல்லாம் வெட்டி கொண்டு போதா அப்படின்னு சொன்னா குடும்பத்துல இருக்கிற அத்தனை பேரும் கையில என்ன வச்சுருக்கிறீங்க? மரித்த உலர்ந்த எலும்புகளை வைத்துக்கொண்டு போராடி கொண்டு இருக்கிறீங்க. கர்த்தர் சொல்றாரு, எந்த இடத்துல நீங்க போராடி போராடி மரித்த எலும்புகளால சூழப்பட்டு நீங்க நொந்து நூடுல்ஸ் ஆகி இருக்கிறீங்களோ அந்த இடத்துல கர்த்தர் உங்களை எழும்பி பிரகாசிக்கும்படிக்காக இன்றைக்கு அவர் உங்களை மாற்றப் போகிறார். ஒரு சிலருடைய ஆவிக்குரிய வாழ்க்கை மரித்த எலும்பு போல இருக்கிறதா? ஒரு சிலருடைய வேத வாசிப்பு, வேத தியானம், அல்லது கர்த்தரை தேடுகிறதுல, கர்த்தருக்காக ஓடுகிறதுல, உழைக்கிறதுல கொஞ்சம் சோம்பேறித்தனத்தை படுத்துக்கொண்டு நீங்க வாழ்ந்து கொண்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சொன்ன ஆண்டவர் சொல்றார், அதுதான் உங்களுடைய மரித்த எலும்பு. அப்ப இன்றைக்கு அந்த மரித்த எலும்பு உங்க கையில இருக்கிற வரைக்கும் தான் அது மரித்த எலும்பு. அது உங்க கையை விட்டு கீழே விழுந்து போனா அந்த எலும்புக்குள்ளையும் தன்னுடைய ஜீவ சுவாசத்தை அனுப்பி உயிரடைய செய்யும்படிக்காக கர்த்தர் இன்றைக்கு உங்களை கொண்டு வந்திருக்கிறார். எதிர்பாராத காரியங்களை உங்கள் வாழ்க்கையில நடக்கும்படிக்காக கர்த்தர் செய்ய போகிறார். எதிர்பார்த்த ஆசீர்வாதம் நடக்காமல் போயிருக்கிறதா? கர்த்தர் சொல்லுகிறார், உங்களுக்கு முன்பாக திறந்த வாசலை நான் வைத்து ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க பண்ணும்படிக்காக நான் இன்றைக்கு செய்ய போகிறேன். அற்புதம் நடக்காமல் இருக்கிறீங்களா? அதிசயம் காணாமல் இருக்கிறீங்களா? உங்களுடைய வாழ்க்கையில அதிசயத்தை அற்புதத்தை துவக்க போகிறேன், அதை நானே முடிக்க போகிறேன். காரணம், நான் அல்பாவும் ஒமேகாவுமாயிருக்கேன். கரங்களை தட்டி. அப்ப இன்றைக்கு நான் உங்களுக்கு ஒரு நற்செய்தியை சொல்ல போறேன். என்ன தெரியுங்களா? உங்களுடைய வாழ்க்கையில உலர்ந்து போயிருக்கிற எல்லா காரியத்தின் மேலையும் பரிசுத்த ஆவியானவர் அசைவாடி உயிரடைய செய்து மறுபடியும் அதற்குள்ள ஜீவனை கொண்டு வந்து நீங்கள் விரும்பின, நீங்கள் எதிர்பார்க்கிற, நீங்கள் ஆசைப்பட்டிருக்கின்ற நல்ல வாழ்க்கைக்கு நேராக நான் உங்களை நடத்தி கொண்டு போக போகிறேன் என்று சொல்லி உங்கள் மேல மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார்.